Hi guys, welcome to TnpscView. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் செகண்ட் யூனிட் தான் பார்க்குறோம். சரிங்களா? சொல்லும் பொருளும். வற்றாமல் அப்படின்னா அழியாமல், நன்றி அறிதல், பிறர் செய்த உதவியை மறவாமை, பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு, ஒப்புரவு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல், நட்டல்னா நட்பு கொள்ளுதல். நந்தவனம் அப்படின்னா பூஞ்சோலை, நந்தவனம் பூஞ்சோலை. பண் இசை, பார் உலகம். இழைத்து அப்படின்னா செய்து அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், நல்கும் தரும். கழனி அப்படின்னா வயல்னு அர்த்தம். மரம் வீரம், பெரிய இங்கே பாருங்க பெரியரா இருக்குது, அதாவது வல்லினராக இருக்குது, அதனால வீரம்னு அர்த்தம். சரிங்களா? எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல். Thank you.